வணக்கம் மக்களே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். பொங்கலுக்கு அடுத்த நாள் போயிருந்தோம். அதனால் செம கூட்டங்க. பார்த்தீங்கன்னா முடிக்காணிக்கை கொடுக்குற இடத்துல கூட்டம். முடிக்காணிக்கை கொடுக்குற இடத்துல பார்த்தீங்கன்னா டோக்கன் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு வந்து அதுக்காக காசு எதுவுமே வசூலிக்கிறதில்ல. ஆனால் கூட்டம் பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்குது. இது நல்ல விஷயந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முடி எடுக்கிற இடத்துல அவங்க ஏதோ அமௌண்ட்டு கேட்குறாங்க. அது நம்ம ஏன்னா அவங்க அவங்களுக்கு க சம்பளமும் கொடுக்குறாங்க. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சது கொடுத்துட்டு போகிற அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு அழகாக அவங்க வந்து நம்மளை முடி எடுத்து விடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட்டம் பார்த்தீங்கன்னா செம்மையான கூட்டமாக இருக்குது. மக்கள் வந்து இந்த நாழிக்கிணறுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு மணி நேரம், மூணுலேருந்து நாலு மணி நேரம் நின்றோம். அவ்வளோ வெயிலில் நின்று முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தரிசனத்துக்காக நின்றோம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை மணி ஒன்றே முக்கால் இருக்கும். அப்போ வரிசையில் நிற்க ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னா ஒம்போதரை மணிக்கு தான் நாங்கள் தரிசனம் பார்த்து முடித்தோம். நைட்டு ஒம்போதரை மணிக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. இல்லை நூறுரூவா டிக்கெட்டு இருக்குது. நூறுரூவா டிக்கெட்டில் அதை இருந்தால் தான் நம்ம உங்களை வந்து தரிசனம் மக்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம நூறுரூவா தரிசனம் கொடுத்து கூட நம்ம மக்களை சாமியை பார்க்கலாம். நூறுரூவா இப்போ இருந்தால் தான் நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகனை பார்க்க முடியும் அப்படின்னா அப்படின்னா சொல்லுங்கள். அப்படியாச்சும் பார்த்துட்டு போகிறோம். அப்படி இல்லை ஆயிரரூவா டிக்கெட் ஆயிரரூவா டிக்கெட்டும் இருக்க தான் செய்யுது. ஆனால் வந்து மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப கொள்ளையடிக்கிறாங்க. அது எதுக்கு வந்து திருச்செந்தூர் கோயிலில் வந்து இப்படி மக்களை வந்து ரொம்ப கொள்ளையடிக்கிறாங்கன்னு தெரியலை. இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா தெரியலையா என்னன்னு தெரியல. ஆனால் எல்லா மக்களுமே வந்து சொல்ல முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, எங்களுக்கு பின்னாடி அவ்வளோ பேர். பாவம் சின்ன குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளவு அவ்வளோ ஒரு டென் எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது. கொஞ்சம் நேரம் உட்கார்றதுக்கு வச்சுருந்தாங்க. அந்த கூண்டு மாதிரி கூண்டு மாதிரி கொஞ்சம் நேரம் உட்கார வச்சுருந்தாங்க. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லைன் நிற்கிது பாருங்க. ரொம்ப நேரம் அந்த லைனில் நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா. ஆனால் நூறுரூவா டிக்கெட்டு வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் வந்து ஆயிரரூவாயும் வாங்குறாங்க. ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்டே இல்லை. கவர்மெண்ட்டுக்கு போகிறதே இல்லை அந்த பணம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஐயர்கா அங்கே இருக்கிற ஐயருக்கு கொள்ளை அடிக்கிறாங்கங்க. கொள்ளை அதுக்குள்ளே ஃபோன் வேறு கொண்டு வராதிங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் செம கொள்ளை அடிக்கிறாங்க. ஏதோ விபூதியை சாமியை கூட பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. விபூதி பொட்டணத்தை வச்சுக்கிட்டு இது நூறுரூவா, இது ஆயிரரூவா, நூறுரூவா நூறுரூவான்னு விற்கிறாங்க. ஏதோ இது பன்னீர் விபூதி அப்படின்ட்டு. அது என்னங்க மக்களை இப்படி ஏங்க இப்படி ஏமா ஏமாத்துறாங்க? இல்லை சாமியை பார்க்கணும்னா நாங்கள் காசு கொடுத்து தான் நீங்கள் சாமியை பார்க்கணுன்னா எல்லாரும் காசை எடுத்துகிட்டு ஏன் அவ்வளோ செ செலவு பண்ணி நாங்கள் வர்றோம்லங்க. ஆ பஸ் செலவு பண்ணி ட்ரெயின் செலவு பண்ணி அவ்வளோ செலவு பண்ணி வர்றோம். நீங்கள் வந்து ஆயிரரூவா கட்டினீங்கன்னா தான் அப்படின்னு போடு வைங்க. கவர்மெண்ட்டுக்கு போட்டோம் அந்த ஆயிரரூவா ஆயிரரூவா கட்டினா தான் முருகனை பார்க்க முடியும், திருச்செந்தூர் முருகனை பார்க்க முடியும்னு அப்படி ஒரு போர்டை வச்சுருங்க. வர்றவங்க நாங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே நாங்கள் ஆயிரரூவா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வருவோம்ல. அவ்வளோ தூரத்துலேருந்து வர்றோம்ல, எந்தெந்த ஊர்லேருந்துலாம் வர்றோம். ம் அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறாங்களா? ஆ ஏங்க இப்படி ச சாமியை வந்து விலை பேசுகிறாங்க? அந்த திருச்செந்தூர் முருகன் உண்மையாக இருக்கிறாரா இல்லையா? எல்லா ஐயர்களுமே ஐயர்கள் அப்படி நின்றுக்கிட்டு காசு தான் இப்படி இப்படி கேட்குறாங்க. இதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஃபோனை உள்ளே கொண்டு வராதீங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இது ஐயர்க தான் ஐயர்க தான் பொழைக்கிறாங்க. சரி, நீங்கள் பொழைச்சிட்டு போங்கய்யா, காசை வாங்கிட்டு போங்கய்யா, மக்களை அவதிப்படுத்தாமையாச்சும் விடணும் இல்லையா? ஆ என்னய்யா இது சட்டம்? ஆ இது என்ன, இது கவர்மெண்ட் பார்க்குறாங்களா பார்க்கலையா? இல்லை இப்போ இப்படி தான் அவதிப்படுத்துவாங்களா? சரி, கூட்டத்தில் தான் இப்படி இருக்கிறீங்க, கூட்டம் இல்லாத டைம்லையுமே அப்படி தானே பண்ணுறீங்க. நூறுரூவா டிக்கெட்டுகளை தான் முன்னாடி விடுறீங்க, ஆயிரரூவா வாங்கிக்கிறீங்க. ஆயிரரூவா வாங்கினா அது நேரடி தரிசனம். இது என்ன சாமியை விலை பேசுகிறீங்களா? இது எதுக்கு நீங்கள் வந்து கோயில்னு வச்சு இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? ஆ சுற்றி இருக்கிற மக்கள் அப்புறம் சாமி வந்து அந்த முருகன் பார்க்குறாரா இல்லையான்னு தெரியலை. பாவம் பச்சை குழந்தைய வச்சுக்கிட்டுலாம் எவ்வளோ பேர் அந்த இருக்கிறாங்க. ஆ ஏன் பெரியவங்களே அவ்வளோ ஆதங்கப்படுறாங்க. எங்களாம் அவங்களால எவ் எவ்வளோ தெரியுறாங்க. ஏங்க சாப்பிட்றது சரி, இந்த ஸ்நாக்ஸ் அதை சுற்றி சுற்றி விற்கிறாங்க ஸ்நாக்ஸ், அது அவங்களோட பொழப்புக்காக விற்கிறாங்க, ஓகே. அதையும் எவ்வளோ நேரங்க சாப்பிட்டுட்டு நாங்கள் நாங்கள் இருக்கிறது? சாப்பிடாம சரி வந்து சாமியை பார்க்கலான்னு வந்தா நாங்கள் பூ வாங்கிட்டு வந்தாங்க. பூ அரளி துணியோண்டு பூ, பழம் வா தேங்காய் எல்லாம் வாங்கினோம். அரளி மூ ஐம்பது ரூபாய்ன்னு கொடுத்தாங்க. அந்த அரளி பூவை எத்தனை மணி, எட்டரை மணி நேரம் ஒம்பது மணி நேரம் நாங்கள் வரிசையில் நின்று அந்த பூ என்னத்துக்கு அங்கே? அப்புறம் எதுக்கு அந்த முருகனுக்கு நாங்கள் வந்து இது பண்ணி கொடுக்கணும்? முருகன் ஏன் இப்படி இது பண்ணுறாரு? இல்லை முருகனை பார்க்க வரணுங்கிறதுக்காண்டி, இல்லை ஐயர்க ஐயர்க சம்பாதிக்கணும்னு இந்த கோயில் இருக்குதா? இல்லை முருகனை நாங்கள் பார்த்து தரிசனம் கிடைக்கணும்னு எங்களுக்கு இந்த கோயில் இருக்குதா? இல்லை உங்கள் கோயிலுக்கு நீங்கள் வராதிங்க, இந்த கோ திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்தால் ஆயிரரூபா தான் டிக்கெட்டு, அப்போ தான் நாங்கள் முன்னாடி விடுவோம் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை ஆயிரரூபாய் எங்களால் ரெடி பண்ணி முடித்துன்னு நாங்கள் கோயிலுக்கு வர்றோம். ஆ இப்படி பண்ணுற இந்த கவர்மெண்ட் பார்க்குதா? இதெல்லாம் வீடியோலாம் எடுத்து போட்டாங்கன்னா அவங்கள வந்து இது பண்ணி விட்டு இது பண்ணுறீங்க. எங்கே பாருங்கள், மக்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் வருதுங்க. அவ்வளோ கூட்டம் மக்களை ப திருச்செந்தூர் முருகனை பார்க்கத்தான் வர்றாங்க. அது வந்து அதற்கான கரெக்டான வழிகள் என்னவோ, ஏன் எல்லா இடத்துகளும் எல்லா கோயில்களையும் கூட்டம் வரதாங்க செய்யுது. அதற்கான வழிகளை வந்து கரெக்டாக முறைப்படுத்தி கொண்டுட்டு வரணும்ல. காசு மட்டும் வாங்குறீங்கல்ல, காசு வாங்காமல் இருக்கிறீங்களா? நூறுரூவா டிக்கெட் வாங்குறீங்க, ஆயிரரூவா டிக்கெட்டுக்கு வாங்குறீங்க, எவ்வளவோ பண்ண தான் செய்கிறீங்க. நீங்கள் என்ன திருநீரை வச்சுக்கிட்டு விற்கிறீங்க, ஏதோ ஒரு மைட்டப்பா வச்சுக்கிட்டு விற்கிறீங்க. அப்படி கவர்மெண்ட்டில் விற்க சொன்னாங்களா? இல்லை மக்கள் சரி நாங்கள் விருப்பப்பட்டு வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்கள் விற்றுட்டு போங்க, நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். ஆனால் மக்களை இப்படி அவதிப்படுத்தாமல் இருக்கணும்ல. இதை பார்க்குறதுக்கு கவர்மெண்ட்டும் இல்லை, எங்களை மாதிரி இதை ஏதோ ஒரு சின்ன யூடியூப் சேனலில் நாங்கள் போட்டு விட்டு எங்களுடைய ஆதங்கத்தை நாங்கள் அப்படியே இது நிறைவேற்றிக்கிறோம். ஆனால் எப் நிஜமாலுமே அது திருச்செந்தூர் முருகனை அப்படியே பார்க்க வேணாம், போயிடலாம், திரும்ப போயிடலாம். போயிட்டாங்க நிறைய பேர், குழந்தைய வச்சுட்டு இருந்தவங்க முக்கால்வாசி தூரம் வந்துட்டு திரும்ப கேட்டை திறந்து விடுங்க, எங்களால் தாங்க முடியலை அப்படின்னு திரும்ப போயிட்டாங்க. வேறு என்ன செய்வாங்க? குழந்தை அப்படி கத்துது, என் பெரிய பிள்ளைங்களே அப்படி கத்துறாங்க, எங்களால் போக முடியலை, நாம் வீட்டுக்கு போயிடலாம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி இருந்தால் இந்த கவர்மெண்ட் வந்து பார்த்து அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஏன் எல்லா கோயில்களையும் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன் மருதம் இது அதுக்கு அடுத்த நாள் வந்து போகத்தான் செஞ்சாங்க. மதுரையில் இருக்க அழகர் கோயில், அழகர் கோயிலையும் போகத்தான் செஞ்சோம், சாமியை கும்பிட தான் செஞ்சோம், கூட்டமாக தான் இருந்துச்சு, சாமி தான் கும்பிட்டோம். இந்த மாதிரி கொள்ளையடிக்கிற மாதிரி கொள் கொள்ளையடிக்கலையே. அப்போ எல்லா ஐயர்களும் இருக்கத்தானே செய்கிறாங்க. அப்போ திருச்செந்தூரில் இருக்கிற ஐயர்கள் மட்டும் இது செஞ்சுட்டு வந்த ஐயர்களா? எல்லா ஐயர்களும் நான் குறை சொல்லலைங்க, எல்லா ஐயரையும் குறை சொல்லலை. ஏன் அழகர் கோயிலையும் தான் ஐயர்கள் இருந்த இருக்க தான் செஞ்சாங்க, அவங்களும் தான் இது பண்ணாங்க. முருகனை பார்க்க வந்தோம் பழமுதிர்ச்சோலையில், ஆ நல்லா தான் நம்ம பார்த்துட்டு வந்தோம், வரிசையில் நின்று தான் பார்த்துட்டு வந்தோம்.
இப்படி பண்ணுறீங்களேங்க, இப்படி பண்ணுறாங்களே, இதெல்லாம் நியாயமா?